தமிழ்நாடு வளர்ந்து வருவதை ஆளுநரால் ஜீரணிக்க முடியலையா? எட்டே முக்கால் கோடி, எட்டே முக்கால் லட்சம் கோடி, ஒம்பது லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முன்னேறி வருதான். ஆளுநர் வந்து பொ ரொம்ப பொறாமப்படுறாராம், வெறுப்படைகிறாராம்.
தமிழ்நாடு வளர்ந்து வர்றதை அவரால் ஜீரணிக்க முடியலைங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
உங்கள் இது எந்த இதில் போய்கிட்டு இருக்குன்னு கடங்கார மாநிலமாக்கி கொட்டிச்சவராக்கி உள்ளே தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. இல்லை ஆளுநர் பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? டங்ஸ்டன் வந்து உயிர், அவர் பதவியில் இருக்கும் முறை டங்ஸ்டன் இது நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இங்கே மக்கள் போராட்டத்தை பார்த்துட்டு மத்திய அரசாங்கமே முடிவு பண்ணிட்டாங்க வேணாம் டங்ஸ்டன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் பதவியில் இருக்கிறவரை அதை அதை விட மாட்டேன், நடத்த விட மாட்டேன் அப்படி. அப்போ அதை நடத்த விட மாட்டேன்னா எதுக்கு வந்து ஏலமெல்லாம் நடக்கிறவரை அமைதியாக இருந்தீங்க, வாயவே திறக்காமல்? வேதாந்தா குரூப்பில் எத்தனை கோடி வாங்கினீங்க? அப்போ அமைதியாக இருந்துட்டு இந்த மக்கள் எழுச்சி ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் வந்தோன்னே அப்படியே பிளேட்டை மாற்றி, இல்லை இல்லை நான் வந்து என் உயிர் இருக்கிற முறை, என் பதவி இருக்கிற முறை நான் வந்து இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நடித்து கொண்டிருக்கிறார். டங்ஸ்டன் இதுக்காக போராடும் பொதுமக்களுக்கு நல்லா தெரிவிச்சுக்கிறேன், நடிக்கிறார். டங்ஸ்டன் வந்ததுக்கு காரணமே இவங்க தான். மத்திய அரசாங்கம் சொன்னது, வேதாந்தா குரூப் உங்களை தனியாக வந்து பார்த்த உடனே ஏலம் விடுவதற்கு அனுமதி கொடுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த திராவிட மாடல்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.